பேரறிஞர் குணாவிற்கு இங்கே வந்ததுக்கு பிறகுதான் தெரிஞ்சிருக்கு, நம்மளை பலி கொடுக்க தாண்டா கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, பலியாடா கொண்டுகிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி. அதற்கு முன்பு தெரியாது. இங்கே வந்ததுக்கு பிறகுதான் இந்த சிட்ட செட்டப் இதுகளெல்லாம் பார்த்து மிரண்டுட்டு, ஆஹா பலி கொடுக்க கூட்டியாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் புரிந்து கொண்டார். இருந்தாலும் பர்ஸ் காலியாவதை அவரால் தடுக்க முடியவில்லை. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். கடந்த எட்டாம் தேதி சென்னை போரூரில் நடைபெற்ற பேரறிஞர் குணா என்பவருக்கு நடைபெற்ற விழாவை பற்றியும், அந்த விழாவில் எப்படியெல்லாம் நாம் தமிழர் கட்சியை அந்த கட்சியைச் சேர்ந்த ராவணா வலையொலியில் பேசிக் கொண்டிருக்கின்ற ஏகலைவன் எப்படியெல்லாம் தில்லாலங்கடி வேலை செய்து அந்த பேரறிஞர் குணா என்பவருடைய பர்சை காலி செய்து அனுப்பினார்கள் என்பதை பற்றிய ஒரு விஷயத்தை பார்ப்போம். திடீர்னு ஒரு அறிவிப்பு, பேரறிஞர் குணா, பேரறிஞர் குணா அப்படின்னு சொல்லி யார் அந்த பேரறிஞர் குணா யாருக்குமே தெரியாது. என்ன திடீர்னு தமிழ்நாட்டில் ஒரு பேரறிஞர் குணாங்கிறாங்க. இப்பதான் அவர் தமிழ் பெரியார், மிகப்பெரிய பெரியாரை விட பெரியார் மணியரசனுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. இப்போ என்னடா பேரறிஞர் குணா, இவர் யார், எங்கேருந்து பிடிச்சிக்கிட்டு வந்திருக்காங்கிறதெல்லாம் பார்ப்போம் பார்த்தோம். எங்கேருந்து இந்த குணாவை பிடிச்சிக்கிட்டு வந்திருக்காங்கிறத பார்த்தோம். அதை பற்றி பேசுவோம் இப்பொழுது. இதில் சீமானுக்கு ஏற்பட்ட மனக்கசப்பு, ஏகலைவன் மேல் அவர் கொஞ்சம் கொஞ்சமில்ல நிறையவே அதிருப்தி, அவர்களுக்கு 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 இடையே ஏற்பட்டிருக்கின்ற விரிசல், சாட்டை துரைமுருகன் ஏன் வரவில்லை என்பதை பற்றியெல்லாம் பல்வேறு விஷயங்கள் இதில் நடந்தன. இந்த குணா என்பவருக்கு பேரறிஞர் பட்டம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன, அவசியம் என்ன? தமிழகத்தில் பேரறிஞர் என்று அழைப்பது அறிஞர் அண்ணாவைத்தான், அண்ணா அவர்களைத்தான் பேரறிஞர்னு அழைக்கிறோம். அது எல்லோருமே ஏற்றுக்கொண்டது. எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, அன்றைக்கு இருந்த பெருந்தலைவர் காமராஜர்லேருந்து கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களிடமிருந்து இப்படிப்பட்ட நிறைய ஆளுமைகள் எல்லாம் பேரறிஞர் அவர் அண்ணா அவர்களை பேரறிஞர்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு அண்ணாவை இவர் வந்து காலி பண்றாராம். குணாங்கிற ஒருத்தருக்கு பேரறிஞர் பட்டம் கொடுத்து இந்த ஏகலைவன், ராவணா வலையொலி ஏகலைவன் காலி பண்ண பார்க்குறாரு. அதுக்கு தான் அவருக்கு பேரறிஞர் பட்டம் கொடுத்து போரூரில் ஒரு பாராட்டு விழா வச்சாங்க. பாராட்டு விழா, விருது விழா, இப்படி தான் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு விருது வாங்கு, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு விருது வாங்குறவன் இருக்கான், ஐயாயிரம் கொடுத்துட்டு டாக்டர் பட்டம் வாங்குறவன் இருக்கான், அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு செவாலிய பட்டம் வாங்குறவன் இருக்கான். சென்னையில் தமிழகம் முழுவதும் விருதுகளுக்காக அழைப்பவர்கள் இருக்கிறார்கள். அந்த அளவில் அவர் பேரறிஞர் குணா என்பவர் வந்தார்.
சீமான் அவர்களும் கலந்து கொண்டார். இவர் மணியரசன் உள்ளிட்ட எல்லோருமே அந்த விழாவிலே பங்கேற்றார்கள். பேரறிஞர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் எனக்கு தகுதி இல்லைன்னு அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டார். அவரே எந்திரிச்சு அவர் பேசுகின்ற பொழுது சொன்னார், என்னை பேரறிஞர் என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லி. தமிழும் சரியாக உச்சரிக்க தெரியவில்லை அவருக்கு, தமிழும் சரியாக வரவில்லை, உச்சரிக்க முடியவில்லை அவரால். ஏதோ தட்டு தடுமாறி பேசினார். முப்பது புத்தகங்களோ என்னமோ எழுதியிருக்கிறார். அதில் ஒரு பஞ்சமி நில மீட்பு பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அப்ப அந்த புத்தகத்தை ரெட்டமலை சீனிவாசனார் பேத்தி, அந்த அம்மா ஒன்று இருக்கு, பேத்திங்க என்று ஒரு வாரிசு உரிமை பண்ணிக்கிட்டு அந்த அம்மா ஒரு அம்மா தெரிகிறாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல எல்லாம் இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வது அந்த வந்து போகிற செலவெல்லாம் கொடுப்பாங்க, அது வேறு விஷயம். ரெட்டமலை சீனிவாசன் ஐயா அவர்களுடைய பேத்தின்னு சொல்லிக்கிட்டு வந்தாங்க. சரி, அறிஞர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அண்ணா எதை சாதித்தார் என்று முதல்ல பார்த்தா தான் இவர் பேரறிஞர் அண்ணான்னு பேசிக்கிட்டு இருக்காரு ஏகலைவன் என்பதை பார்க்கலாம். பேர் அண்ணா அவர்கள் மூன்று எம்ஏ பொருளாதாரம், ஆங்கிலம், வரலாறு, இதில் மூன்று எம்ஏ பட்டம் வாங்கியவர். பெரும்பாலான நாட்களை அவர் கன்னிமரா லைப்ரரி தான் கழிப்பார். புத்தக புழு பச்சையப்பாஸில் படித்தார். ஆற்காடு இரட்டையர்களுக்கு மொழிபெயர்க்கின்ற வாய்ப்பு வந்த பொழுது அந்த மொழிபெயர்ப்பை பார்த்துட்டு அவங்க ஆங்கிலத்திலாம் பேச தெரியும் ஆற்காடு இரட்டையர்களுக்கு. அன்றிலிருந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை தொடங்கியதுன்னு வச்சுக்கிறோம். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்னென்ன சாதனைகளை செய்தார் என்றால், மிகச்சிறந்த ஆரியமாயை எழுதினார். அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் எவ்வளவு பெரிய கஷ்டம். சனாதனம் இதெல்லாம் வந்து அப்பிக்கிட்டு இருந்த இடம். சனாதன நாடகங்கள் இந்த தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் ராமாயணம், வீட்டுக்கு வீடு ராமாயணம் படிப்பாங்க, மகாபாரதம் படிப்பாங்க. அதுதான் கதைகள், அதுதான் வாழ்வியல் மெத்தட் இருந்தது. வாழ்வியல் முறை, கதை இப்படியெல்லாம் இருந்தது. இந்த மகாபாரதம், ராமாயணம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் தமிழகத்தில் இருந்தது. அதற் அதை தவிர வேறு எதுவுமே இல்லை தமிழகத்து மக்களுக்கு. பொது பொழுதுபோக்கு, புராணம், கதை எல்லாமே அதுதான். அண்ணா அவர்கள் தான் தொடங்கி வைத்தார். சாக்ரட்டிஸ் நாடகம் போட்டாங்க, ஆரியமாயை எழுதினார், கீமாயானம் எழுதினார். இப்படி இந்த புராண பொருட்டுக்களை எல்லாம் எதிர்த்து, புராண புரட்டுக்களை எதிர்த்து அவர் அற்புதமான இதில் எழுதினார். சிறந்த நாடகங்களை கொண்டு வந்தார். அவர் வந்ததற்கு பிறகுதான் இந்த மேடையிலே நடந்து கொண்டிருந்த புராண நாடகங்களுக்கு இடையில் அவங்க அவர்தான் ஓரிரவு, வேலைக்காரி போன்ற சமூக நாடகங்களை அவர் எழுதி அரங்கேற்றம் பண்ணார். அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். சாக்ரட்டிஸை இன்ட்ரடியூஸ் பண்ணார். சாக்ரட்டிஸை எளிமைப்படுத்தி அதை சாக்ரடீஸ் நாடகம் அப்போ போடுவாங்க. அது திரா திமுகவுடைய இன்னொரு ப பங்காக இருந்தது. மக்கள் மத்தியில் சாக்ரடீஸ் நாடகம் போட்டாங்க.
ஷேக்ஸ்பியருடைய நாடகங்களை எல்லாம் அறிஞர் அண்ணா மொழிபெயர்த்து அதையெல்லாம் நாடகமாக நடத்தினாங்க. இந்த மாதிரியெல்லாம் பகுத்தறிவு கொள்கைகளை நாடகமாக நடத்தி மக்கள் மத்தியிலே ஒரு பகுத்தறிவு விழிப்புணர்வை எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதனுடைய தாக்கம் தான் இன்றைக்கு இருக்கிறது. அந்த மாதிரி அண்ணா நிறைய எழுதினார், பேசினார். ஆற்றலுக்காக பேசுவார், ஆங்கிலத்திலே பேசுவார், ஆற்றலுக்காக பேசுவார். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் உரையாற்றினார். அவர் முதல்வராக இதற்கு முன்பு என்று நினைக்கிறேன். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில், அமெரிக்கா ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பேசி அவருடைய ஆங்கில புலமையை பார்த்தா அசந்தது, அசந்து போயிட்டாங்க அமெரிக்கர்கள். ஏன் பாராளுமன்றத்தில் அண்ணா அவர்கள் பேசியதை கேட்டு நேரு எப்பொழுதுமே எழுந்து போகிறவரை அவர் முழு கடைசி வரை உட்கார்ந்து அண்ணா அவர்களுடைய பேச்சை கேட்டார் நேரு அவர்கள். அந்த மாதிரி அண்ணா மேல் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார்கள். புகழ்பெற்ற அறிஞர்கள் எல்லாம் அவரை ஏற்றுக்கிட்டாங்க. இதற்கு ஒருபடி மேலே போய் ஓரிரவு நாடகத்தை பார்த்துவிட்டு கல்கி கிருஷ்ணமூர்த்தி என்ன தமிழகத்தில் ஒரு பெர்னாட் ஷா இருக்காருன்னு சொல்லி அண்ணாவுக்கு அந்த பட்டத்தை கொடுத்தார். தமிழகத்தின் பெர்னாட் ஷா அப்படின்னு சொன்னார். அண்ணாவுடைய அறிவின் வீச்சு அது மகத்தானது. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு தம்பி அப்படிம்பாரு. ஆகவே அண்ணா ஒரு எக்ஸ்ட்ராடினரி, அவரை பேரறிஞர் என்று சொன்னதில் சொல்லுவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் அண்ணாவுடைய புகழை சீரழிக்க வேண்டும், சீர்குலைக்க வேண்டும்னு சொல்லி இந்த ஏகலைவன் பண்ற அட்டகாசம் தாங்கலைங்க. மணியரசனை பெரியாராக்கி பார்த்தாக்கி அது நிற்கலை. இப்போ பேரறிஞர் குணான்னு ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்து அவருக்கு பட்டம் கொடுத்து போரூரில் ஒரு விழாவை நடத்தினாங்க. நம்ம கேட்கறது என்னன்னா, பேரறிஞர் என்று சொல்லக்கூடிய அளவில் எந்தெந்த புத்தகங்களை எழுதியிருக்காருன்னு கூட சொல்ல முடியல. இந்த பஞ்சமி நில மீட்பு பற்றி ஒன்று வரலாற்று பூர்வமான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கதா ஒரு நாற்பது ஐம்பது பக்கத்தில் இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. வேறு குறிப்பிடத்தகுந்த அளவில் அவர் எந்த புத்தகத்தை எழுதினார், யார் வாங்கி படித்தார்கள், எந்த அளவுக்கு அவை அவையெல்லாம் விற்றன என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆரம்பத்தில் வரவேற்புரை பேசிய ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரர் அவர் அறி அறிஞர் என்பதை இது பெரும்பாலும் நாம் தமிழர் சென்னையில் இருக்கிறவங்க அறிஞர் என்று சொல்வதை அறிஞருங்கிறாங்க. இஞ்சு வரக்கூடாது, அறிஞர். அதுவே தகராறு இவங்களுக்கு. இவங்க தான் நாம் தமிழர், தமிழ் தேசியன், தமிழை காப்பாற்ற போறாங்க. அறிஞர் அறிஞர்னாரு. ஆராய்ச்சி என்பதை ஆராய்ச்சி அப்படின்னாரு. இப்படி ஏகப்பட்ட தப்பும் தவறுமாக மேடையில் பேசி கொண்டிருந்தார்கள். அதே போலத்தான் இந்த பேரறிஞர் குணா என்பதும் என்பவரும் அவருக்கும் சரளமாக அந்த தமிழிலே உரையாட முடியவில்லை, பேச முடியவில்லை. அவரும் தட்டும் தவறி மாதிரி பேசினாலும் அவர் ஒத்துக்கொண்டார், நான்லாம் அறிஞன் இல்லை அப்படின்னு சொல்லி. இந்த ஏகலைவனை கூட்டிகிட்டு வந்து பர்ச காலி பண்ணிட்டான் என்பது என்று சொல்லுவதை சொல்லாமல் சொன்னார். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அந்த அறிஞர் குணா அவர்களுக்கு, பேரறிஞர்னு சொல்றாங்கல்ல, அந்த பேரறிஞர் குணாவிற்கு இங்கே வந்ததுக்கு பிறகுதான் தெரிஞ்சிருக்கு, நம்மளை பலி கொடுக்க தாண்டா கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, பலியாடா கொண்டுகிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி. அதற்கு முன்பு தெரியாது. இங்கே வந்ததுக்கு பிறகுதான் இந்த சிட்ட செட்டப் இதுகளெல்லாம் பார்த்து மிரண்டுட்டு ஆஹா பலி கொடுக்க கூட்டியாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் புரிந்து கொண்டார். இருந்தாலும் பர்ஸ் காலியாவதை அவரால் தடுக்க முடியவில்லை. அதெல்லாம் முடிஞ்சிச்சு. அதன் பிறகு காலி பண்ணி ஊருக்கு அனுப்பிட்டாங்க. பெங்களூர் போய் சேர்ந்து விட்டார். நாம் இன்னும் இருக்கின்ற மற்ற தமிழறிஞர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், அதாவது மலேசியா, சிங்கப்பூர் புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்களுக்கெல்லாம் ஒரு முத்திரை குத்தி கூட்டிக்கிட்டு வந்து இங்கே பலிபீடத்தில் வச்சு தீர்த்து கட்டிடுவானுங்க. இதுதான் இவர்களுக்கு வேலை. இந்த திராவிட இயக்க எதிர்ப்புக்கு, திராவிட இயக்கங்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்கு இன்னும் எத்தனை பேர் பலியாக வேண்டுமோ அல்லது பரிசுகளை காலி காலி செய்து கொள்ள வேண்டுமோ என்பது நமக்கு தெரியாது. எச்சரிக்கையாக இருந்துக்கிறங்க. புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள், தமிழ்நாட்டில் இந்த பருப்பு வேகாது. இந்த நிகழ்ச்சியில் சாட்டை துரைமுருகன் கலந்து கொள்ளவில்லை. நாம் தமிழருடைய ஏகப்பட்ட ஆளுமைகள் கலந்து கொள்ளவில்லை. இடும்பவனம் கார்த்தி எங்கே போனாருன்னு தெரியல. ஆக இந்த நாம் தமிழர் கட்சிக்குள் இருக்கின்ற விரிசல் வெளிப்படையாக தெரிகிறது. ஏகலைவன் போன்றவர்கள் கடும் போக்காக இவரை அண்ணாவை விமர்சிப்பதும், பேரறிஞர் அண்ணா அவர்களை தரம் தாழ்த்துவதற்காக ஏதாவது குறுக்கு வழியை உருவாக்குவதும், இந்த மாதிரி ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து ஏதாவது பண்ணி இது பண்றதும் அவர் சாட்டை போன்றவர்களுக்கு பிடிக்கலை நினைக்கிறேன். சாட்டை தெ மிக தெளிவாக திமுகவை விமர்சிக்காத நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு கடுமையாக விஜயை தாக்குகிறார். ஆனால் ஏகலைவன் அப்படி அல்ல. ஒருபோதும் திமுக எதிர்ப்பை கைவிடுவதில்லை என்ற இதில் அவர் திமுகவை கடுமையாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து அண்ணா அவர்களையும் பெரியார் அவர்களையும் விமர்சிச்சு இன்னைக்கு கூட இன்றைக்கு கூட விமர்சிச்சுக்கிட்டு இருக்காரு. ஷார்ட்ஸ் போடுறாரு, அது வேறு விஷயம், அது அவருடைய உரிமை, பரவாயில்லை. ஆனால் அவர்கள் கட்சிக்குள் நடக்கின்ற அந்த விரிசல் வந்து பெரிதாகி பிளவாகி கொண்டே போகிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சாட்டை மிக அற்புதமான ஒரு ஷார்ட் போட்டிருந்தார். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்தது, அருமையாக இருந்தது. அதே மாதிரி சாட்டை துரைமுருகனுடைய இந்த பேச்சுக்கள் எல்லாமே திமுகவை எதிர்க்காத போக்காக இருக்கின்றது. ஆக நாம் ஏற்கனவே சொன்னோம், கூட்டணிக்குள் செல்லுகிறார்கள் நாம் தமிழர், நாம் தமிழர் கூட்டணிக்குள் செல்லுகிறார்கள் என்று சொன்னோம். அதை அவர் அந்த ஆக்டிவிட்டி உள்ளவர் சாட்டை துரைமுருகன். ஆக இந்த விரிசல் வந்து அப்பட்டமாக தெரிகிறது. இது சீமானுடைய நிலை என்னவென்றால், இந்த ஏகலைவன் ஒரு சதையில் குத்திய முள்ளாக இருக்கிறார். இவருக்கு ஒன்றும் புரியுதும் இல்லைன்னு அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டார். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் எங்கே இருக்கிறாரோ அங்கேதான் நாம் தமிழர் கட்சி இருக்கும்.
ஒரு தந்திரமான அருமையான பேசக்கூடியவர், அற்புதமாக பேசக்கூடியவர். ஆனால் ஒரு அரசியல் வியாபாரி. எப்படி இது பண்ணணுங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். தன்னலம் நாடுவதே அரசியல் என்பது பிரெஞ்சு சாத்திரவியலாளர்களுடைய கூற்று. ஆகவே சீமான் தன்னுடைய வெற்றியை இந்த தேர்தலில் உறுதி செய்ய வேண்டும் என்பதை விட விஜயின் தோல்வியை உறுதி செய்ய வேண்டும் என்பதில் மிக மிக உறுதியாக இருக்கிறார் சீமான். தன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய விட செய்வதை விட விஜய் தோற்க வேண்டும், விஜய் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக அவர் காய்களை நகர்த்துகிறார். எந்த மாதிரியான கசப்பு மருந்தையும் அவர் குடிப்பார், ஏற்றுக்கொள்ள வைப்பார். அந்த மாதிரி சூழ்நிலையில் திமுகவோடு கூட்டணி போகின்ற சூழ்நிலையில் இந்த ஏகலைவன் போன்றவர்கள் என்ன செய்வார்கள்? கட்சியில் தொடர்ந்து பயணிப்பார்களா அல்லது கலற்றிக்கொண்டு விஜய் பக்கம் போவார்களா என்பது அடுத்த கட்ட விஷயம். சரி, இந்த பேரா பேரறிஞர் குணா என்று கூட்டிக் கொண்டு வந்தாங்களே, பாவம் பரிதாபத்துக்குரியவர், ஓரளவு கனமான பர்ஸ்காரர் தான், பெங்களூர்காரர். அவர் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிருக்கானுங்க. கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்து ஒரு வழியாக பர்ஸை காலி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கிறோங்க. இருந்தாலும் அங்கே குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா, ஒரு நூறு நூற்றி இருபது பேர் கூட இல்லை. அந்த மண்டபம் பெரிய மண்டபம், அது அல்லது நூறு அல்லது நூற்றி இருபது பேருக்குள்ளதான் வந்திருந்தாங்க. அங்கே பார்வையாளர்கள் எல்லாருமே விஐபி எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே நூற்றி இருபது பேருக்குள்ளதான். அதிலும் மண்டபம் காலியாக கிடக்கிறது. சீமான் பேசும் பேசிவிட்டு போகும் முன்பாகவே மணியரசன் கிளம்பி விட்டார். சீமான் பேசிட்டு கீழே வரையில அதிலே ஆள் இல்லை, கூட்டம் இல்லை. அதுல ஒரு நாலு பேர் நான்கு ஐந்து பேரை ஏற்பாடு பண்ணி ஏகலைவன் அவ மனித சங்கிலி போட்டு சீமானை அப்படியே கூட்டிகிட்டு வந்தாங்க. அதான் கூட்டம் இல்லையப்பா, எதுக்கு மனித சங்கிலி போட்டு அவரை கூட்டிகிட்டு வந்தாங்க? இதெல்லாம் அந்த ஃபார்முலா. இல்லாட்டினா கோச்சுக்குருவார்ல சீமான், அப்புறம் பிடிச்சி திட்டுவார், என்ன நீ இந்த மாதிரிலாம் பண்ணலை நீங்கள் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள. அதனால சங்கிலி போட்டு மனித ரெண்டு பக்கமும் சங்கிலி போட்டு அவர் அப்படியே சீமானை கூட்டிகிட்டு வந்தாங்க. சுற்றி காத்தாடுது, கூட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை. அதன் பிறகு ஏகலைவன் வந்தார். வண்டிக்கு பக்கத்தில் நின்று வந்து நின்று வழி அனுப்ப வந்தார். சீமான் அந்த இந்த இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக போனா போகுதுன்னு ரெண்டு வார்த்தையை பேசிட்டு, அதுவும் குத்தி காட்டும் விஷயமா நக்கலாக ரெண்டு வார்த்தையை பேசிவிட்டு சீமான் சென்று விட்டார். ஆகவே ஏகலைவன் ராவணா வலையொலி ஏகலைவனுக்கும் சீமானுக்கும் இருக்கின்ற விரிசல் பெரிதாகிவிட்டது. இந்த ஆள் அரசியலுக்கு சரியா வரமாட்டாருங்கிறது அவருக்கு தெரிந்துவிட்டது. என்ன நடக்கிறது பார்க்கலாம். தொடர்ந்து நாம் தமிழரில் புரட்சி வெடிக்கலாம், பிளவெல்லாம் ஏற்படாது. சீமான் இருக்கிற இடம்தான் நாம் தமிழர், நமக்கு நன்றாக தெரியும். ஆகவே சீமானுடைய போக்கு, சாட்டை இந்த கூட்டத்தை, இந்த பேரறிஞர் விழாவை புறக்கணித்த ஒரு விஷயம், இது எல்லாமே எதை காட்டுகிறது என்றால், இவர்கள் திமுக கூட்டணி பக்கம் செல்ல போகிறார்கள் என்பதுதான். அது ஏகலைவன் போன்றவர்களை உறுத்துகிறது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.